இந்த மாதம் நமக்கு ஒரு ஸ்பெஷலான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து மைத்ரேய முகூர்த்தத்தை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதத்திலே மீண்டும் ஒரு முறை மைத்ரேய முகூர்த்தம். இன்னைக்கு இந்த நீங்க பதிவை பாக்குறீங்க, இதை நீங்க செய்ய போறீங்க நம்பிக்கையோட அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து நீங்க மீளவே அதை அப்படியே வச்சிடக்கூடாது.
வருது. மீளதான் போறீங்க.
நீங்க அவருக்கு செலுத்தணும்னு எடுத்து வச்ச பணம், அதனால கண்டிப்பா மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி பாருங்க.
எந்த நம்பரும் அந்த
கடனாளி அப்படின்ற அந்த பெயர்ல இருந்து நம்ம விடுபட்டுட்டோம்னாலே ஒரு மிகப்பெரிய சுதந்திரம் கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நான் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவையும் பார்த்துட்டு உங்களுடைய அன்பை அள்ளி கொடுக்கறத நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எப்பவுமே குறைவில்லாத செல்வத்தோடு நீண்ட ஆயுளோடு நீங்க எல்லோருமே நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும்ன்ற என்னுடைய பிரார்த்தனை தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதற்கு தேவையான ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தகவல்களை தான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் இந்த ஆடி மாதத்தினுடைய நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை அம்பாள் எனக்கு, அம்மன் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அந்த வகையில இந்த மாதம் நமக்கு ஒரு ஸ்பெஷலான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து மைத்ரேய முகூர்த்தத்தை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதத்திலே மீண்டும் ஒரு முறை மைத்ரேய முகூர்த்தம் வருது. இதை பத்தி இந்த பதிவுல தான் நான் இப்ப பாக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களுடைய கடன் தீர்வதற்கான காலம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இன்னைக்கு இந்த நீங்க பதிவை பாக்குறீங்க, இதை நீங்க செய்ய போறீங்க நம்பிக்கையோட அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து நீங்க மீள தான் போறீங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தம் எப்போ வரப்போகுது, இந்த முறை வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்துல எப்படி நம்ம கடனை அடைப்பதற்கான வழியை, இறை வழிபாடை மேற்கொள்ளலாம் அப்படின்றத நான் விளக்கமா உங்களுக்கு சொல்றேன். வாழ்க்கையில யாருக்கு வேணாலும் கடன் பட்டிருக்கலாங்க, நிறைய விஷயம் கடன் பட்டிருக்கலாம். ஆனா அந்த கடனை திருப்பி அடைச்சிட்டோம், என்னதான் அவன் கடன் வாங்கினாலும் சரியான நேரத்துல அதை திருப்பி கொடுத்துட்டாங்க, வாங்கின கடனை வசூல் பண்றதுக்கான பிரச்சனையே எனக்கு கிடையாதுங்க, எல்லாத்தையும் அவர் கொடுத்துட்டாரு அப்படின்ற அந்த பெயர் எடுக்கக்கூடிய மனிதர்கள் வந்து வாழ்க்கையில அவ்வளோ நிம்மதியா, மகிழ்ச்சியா, மனநிறைவா இருப்பாங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நாகரிக உலகத்துல எதையுமே கடன் இல்லாம நம்மளால செய்யவே முடியாது. ஒரு வீடு வாங்கணும்னா கூட, ஒரு பொருள் வாங்கணும்னா கூட நம்ம இஎம்ஐ போட்டு தான் நம்ம அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த இஎம்ஐ எத்தனை வருஷம் அடைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது நமக்கு ஒரு பாரமா மாறிடக்கூடாது இல்லையா? அப்படி நீங்க வாங்கக்கூடிய கடனை திருப்பி செலுத்துவதற்கான ஒரு சரியான நேரத்தை நம்ம கண்டுபிடிச்சு அந்த நேரத்துல கடனை திருப்பி செலுத்துவதற்கான ஒரு சிறு முயற்சியை நீங்க எடுத்தீங்கன்னா போதும், கண்டிப்பா அந்த கடன் முழுக்க அடைவதற்கான வழி உங்களை தேடி வரும். அந்த நேரம் தான் மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் ஒன்றிணையக்கூடிய அந்த நேரம், ஒரே நேரத்துல வரக்கூடிய அந்த நேரத்தை தான் நம்ம வந்து மைத்ரேய முகூர்த்தம்னு சொல்றோம். ஏற்கனவே இதை பத்தின ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த மைத்ரேய முகூர்த்தத்துல யாரெல்லாம் நான் சொன்ன அந்த வழிபாடு முறையை பின்பற்றினீங்களோ கண்டிப்பா கடன் அழை அடி அடைப்பதற்கான ஒரு சின்ன வழியாவது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் ஒன்றிணையக்கூடிய நேரம் மீண்டும் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க. இந்த பதினாலாம் தேதி இரவு மைத்ரேய முகூர்த்தம் வருது.
நேரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ஆறுல இருந்து பதினொன்று ஐம்பத்து ஆறு மணி வரைக்கும், பத்து ஆறிலிருந்து பதினொன்று ஐம்பத்தி ஆறு மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம். இந்த நேரத்துல தான் நான் சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரமும் லக்னமும் இணையக்கூடிய தருணமா இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் ஒரு சின்ன வழிபாடு முறை நீங்க செய்யணும். ஏன்னா இப்போ நான் கடனை அடைக்கணும் அப்படின்றதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா ஒரு சிறு தொகையை அவங்களுக்கு செலுத்துறது தான். ஆனா நான் சொல்லியிருக்கிறது நைட் டைம்ல இப்போ மைத்ரேய முகூர்த்தம் வந்திருக்குன்றதுனால உங்களால் அந்த டைம் யாரையும் போய் நீங்க பார்த்து அந்த கடனை செலுத்த முடியாது, திருப்பி அடைக்க முடியாது. அதனால வீட்லயே நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்க பின்பற்றுங்க. நீங்க யார்கிட்டயாவது பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கலாம், இல்ல லட்சத்துல வாங்கியிருக்கலாம், கோடிகள்ல வாங்கியிருக்கலாம், பொருளுக்காக இஎம்ஐ வாங்கியிருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கட்டும். அதை திருப்பி அடைப்பதற்கான ஒரு சிறு தொகை ஒரு ஐநூறு ரூபாய் இருந்தா கூட போதும். இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல அதை நீங்க செஞ்சீங்கன்னா தொடர்ந்து அந்த கடனை முழுசா அடைப்பதற்கு ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்னா பூஜை அறையில சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் போட்டு வச்சுட்டு விளக்கேத்தி வச்சிருங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தம் முடிவதற்குள்ள இதெல்லாமே நீங்க செஞ்சிடணும். விளக்கேத்தி வச்சிருங்க. ஒரு பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த இலையை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இலையும் ஒரு பச்சை நிற பென் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்க எவ்வளவு தொகை அடைக்க போறீங்களோ, செலுத்த போறீங்களோ திருப்பி அந்த தொகையும் தயாரா எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஜிபே, ஃபோன்பே இதுலலாம் வந்து நான் அடைக்கலான்னு இருக்கேன், அப்படி பண்ணிடலாமா, அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கலாம்னா முடியாது. பணம் மூலமா செலுத்துவதற்கான ஒரு தொகையை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. தயவுசெய்து ஏடிஎம்ல இருந்தோ இல்லை பேங்க்ல இருந்தோ போயிட்டு வித்ட்ரா பண்ணி கொஞ்சம் பணம் எடுத்து வச்சுக்கோங்க. மைத்ரேய முகூர்த்தம் ஆரம்பித்த உடனேயே விளக்கேத்திட்டு சுவாமிக்கு வந்து ஏதேனும் ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு தூபம் தீபம்லாம் காண்பிச்சுட்டு நீங்க அப்படியே அமைதியான ஒரு சூழல்ல அந்த பிரிஞ்சி இலையில எடுத்து பேனா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு யாருக்கு கடன் நீங்க செலுத்தணுமோ அவங்களுடைய பெயர், எவ்வளவு கடன் மொத்தமா நீங்க வாங்கியிருக்கீங்களோ அதை எழுதிடுங்க. எவ்வளவு கடனை இப்போ நீங்க திருப்பி அடைக்க போறீங்களோ அதையும் எழுதிடுங்க. எழுதிட்டு இந்த கடனிலிருந்து முழுவதுமாக நான் விடுபட போகிறேன், இந்த கடனிலிருந்து முழுவதுமாக நான் விடுபட போகிறேன், இல்லைன்னா இந்த கடனை முழுவதுமாக நான் அடைக்க போகிறேன் அப்படின்னு பாசிட்டிவா எழுதுங்க. எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, இப்போ எவ்வளோ செலுத்த போறீங்க, முழுவதுமா இந்த கடனை நான் அடைச்சிட போறேன் அப்படின்ற அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸை அந்த பிரிஞ்சி இலையில பச்சை நிற பெண்ல நீங்க எழுதணும். எழுதிட்டு அந்த இலையோடு நீங்க எவ்வளவு பணத்தை வந்து திருப்பி செலுத்த போறீங்களோ அந்த பணத்தை வச்சு ஒரு மஞ்சள் நிற நூல்ல அதை நீங்க நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு விளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்குக்கு அருகிலேயே ஒரு தட்டுல, பித்தளை தட்டுல நீங்க வச்சிருங்க. வச்சுட்டு நல்லா உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா தியானம் பண்ணணும். இந்த தியானத்துல என்ன இருக்கணும்னா, நான் கடனை முழுசா அடைச்சிடுவேன், நான் கடன் இல்லாத ஒரு நபரா மாற போறேன், இந்த கடனை அடைப்பதற்கான சக்தி எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு, இவர்கிட்ட நான் வாங்கின கடனை முழுவதுமா நான் செலுத்திட போறேன் அப்படின்னு பாசிட்டிவா நினைச்சிட்டு இறை வழிபாடுல மேற்கொள்ளுங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் மைத்ரேய முகூர்த்தம் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் நீங்க இதுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸ்பெண்ட் பண்ணி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அதோட அந்த பணம் அங்கேயே இருக்கட்டும். ஏன்னா நைட் டைம்ன்றதுனால நம்மளால அதை எடுத்துட்டு போய் திருப்பி செலுத்த முடியாது, அந்த நபரை போய் மீட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால அது பூஜை அறையிலேயே இருக்கட்டும்.
மறுநாள் காலையில விடிஞ்ச உடனேயே யாருக்கு நீங்க அந்த கடனை கொண்டு போய் செலுத்தணுமோ அவர்கிட்ட அந்த பணத்தை மட்டும் எடுத்துட்டு போய் கொடுத்துருங்க. எடுத்துட்டு போய் கொடுக்கறதோ கொடுத்து விடுறதோ எது வேணாலும் நீங்க பண்ணுங்க. ஆனா பணத்தை அவர் கையில கண்டிப்பா செலுத்திடணும். பூஜை அறையிலே அதை அப்படியே வச்சிடக்கூடாது. நீங்க அவருக்கு செலுத்தணும்னு எடுத்து வச்ச பணம், அதனால கண்டிப்பா எந்த நபரோ அந்த நபர்கிட்ட அந்த பணத்தை எடுத்துட்டு போய் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு திரும்பவும் நீங்க வீட்டுக்கு வந்த பிறகு திருப்பி நீங்க அதை காலையில கொடுத்துட்டு வந்தீங்கனாலும் சரி, இல்லை மாலை வேளையில கொடுத்துட்டு வந்தீங்கனாலும் சரி, வந்த பிறகு இந்த பிரிஞ்சி இலை இருக்கும் இல்லையா, அந்த இலையை எடுத்து விளக்கேற்றி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த விளக்குலேயே அந்த இலையை அப்படியே பற்ற வச்சிருங்க. அந்த இலையை தீயூட்டி அது அப்படியே புகையா மாறும் இல்லையா, அப்படியே புகையா மாறும்பொழுது அந்த வாசனையை நீங்க நுகரணும். நுகரணுன்றதுக்காக கிட்ட போய் மோந்தெல்லாம் பார்க்கணும், அதை வந்து கிட்ட போய் சுவாசிக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. அதனுடைய வாசம் அப்படியே அந்த இடம் முழுக்க பரவும். அப்படியே நீங்க அதை கிரகிச்சுக்கிட்டா போதும், அதை அப்படியே நுகர்ந்தாலே போதும். இதை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா அந்த கடனை அடைக்கணும் அப்படின்ற அந்த மோட்டிவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான வழியும் உங்களை தேடி வரும். அந்த வழியை நீங்க கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ணாம, கொஞ்சம் கூட அதை தவிர்க்காம நீங்க அந்த வழியை மேற்கொள்வீங்க. அந்த வழியின் மூலமாக பணம் உங்களுக்கு கிடைச்சு அந்த நபருக்கான கடனை நீங்க அடைச்சு முடிச்சிருவீங்க. எனக்கு நிறைய கடன் இருக்குங்க, நான் நிறைய பிரிஞ்சி இலையில எழுதி வைக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். முத ஒன்னொன்னா நம்ம செய்வோம். ஏன்னா இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது ஒரே நேரத்துல முடிஞ்சிட போற விஷயம் கிடையாது. மாதந்தோறும் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்க தான் போகுது. அப்படி அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு கடனா நம்ம அடைச்சிட்டு வரலாம். எது உங்களுக்கு ரொம்ப சுமையா இருக்கு, எது உங்களை தூங்க விடாம செய்யுது, எந்த கடன் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்குது, அதை முதல்ல எடுங்க. எடுத்து அந்த பிரச்சனைக்கான தீர்வை பார்த்துருங்க. பார்த்து முடிச்ச பிறகு அடுத்த கடனுக்கான பிரச்சனையை நம்ம அதுல எழுதலாம். அதனால ஒவ்வொன்றா நீங்க செய்யும் பொழுது அதை அடையக்கூடியதையும் நீங்க கண் கூட பார்ப்பீங்க. ஒரு சிலர் கேட்பாங்க, மைத்ரேய முகூர்த்தம்ன்றது வந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னா என்ன, எங்களுக்கு கடன் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? ஒரு முறை கடன் இருந்தது நான் அடைச்சு முடிச்சிட்டேன் அப்படின்றவங்க ப்ராப்ளம் இல்லை. ஆனா ஒரு சிலருக்கு தொடர்ந்து கடன் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நம்ம கிட்ட ஒரு ஐநூறுரூவா நம்ம யாருக்கா யாருக்கிட்டயாவது வாங்கியிருந்தா கூட அதுவும் கடன் தான். ஆனா அதுவுமே நாள் தள்ளிக்கிட்டே போகுதுங்க. அந்த ஐநூறுரூவா கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா வேற செலவு வந்துருது, வேற எதுக்காவது எடுத்து கொடுத்துட்றேன், மறந்துடுறேன், அவங்க ஊர்ல இருக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி தள்ளி தள்ளி போயிட்டு என்னை கடனாளியாவே வச்சிருக்க அந்த ஐநூறுரூவான்னு சொல்லக்கூடியவங்க கூட இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி பாருங்க. கடனாளி அப்படின்ற அந்த பெயர்லேருந்து நம்ம விடுபட்டுட்டோம்னாலே ஒரு மிகப்பெரிய சுதந்திரம் கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ இது ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வருது. ஃபோர்டீன்த் இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல கடன் அடைப்பதற்கான வழியை செய்யுங்க. ஃபிஃப்டீன்த்து எப்படி நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதோ அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்தும் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கான வழியை உங்க கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இப்போ வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் இரவு வரக்கூடிய இந்த பத்து ஆறுல இருந்து பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி பாருங்க. இன்னைக்கு தான் நான் இந்த பதிவை பார்க்குறேன் அப்படின்றவங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கு இதை செஞ்சு பாருங்க. நம்பிக்கையோட அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. வந்த உடனே எனக்கு கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மைத்ரேய முகூர்த்தம் யாருக்கெல்லாம் பலன் கொடுத்துருக்கோ அவங்க எல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருந்ததுன்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.